இன்றைக்கி பார்க்க போகிறது நானே சொல்லிடுறேன், மசாலா ஃப்ரைடு பேபி பொட்டேட்டோ அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஸ்டார்டரு. நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான் பொட்டேட்டோ.
ஆமா,
அதுவும் பர்டிகுலராக இந்த பேபி பொட்டேட்டோவில் செய்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே ரெடியாக இருக்குது, தேவையானது எல்லாமே ரெடியாக இருக்குது. சமைக்கிறதுக்கு முன்னாடி
தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
மசாலா ஃப்ரைட் பேபி பொட்டேட்டோ செய்ய தேவையான பொருட்கள்: வேக வச்ச சிறு உருளைக்கிழங்கு முந்நூறு கிராம், இடித்த இஞ்சி நெல்லிக்காய் அளவு, இடித்த பூண்டு பத்து நம்பர், இடித்த பச்சை மிளகாய் நாலு, கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன், சாட் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பத்து table spoon.
Okay chef, start பண்ணிடலாமா?
யா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பேபி பொட்டேட்டோ ஃபஸ்ட்டு வந்து இதை வேக வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சு தோலை உரித்து ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம் ஓகே, இதுல ஏன் ரெண்டா வெட்டினீங்க?
ரெண்டாக வெட்டினா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும்.
அப்ப அது மட்டும் ஃபர்ஸ்ட் டிஷ் மட்டும் வெட்டக்கூடாது சொன்னீங்க.
அது ஷாலோ ஃப்ரை பண்ணும், அது ஷாலோ ஃப்ரை பண்ணோம், இது டீப் ஃப்ரை பண்ணுறோம்.
ஓகே ஓகே,
வேறு என்ன ஃப்ரை பண்ணுவோம் சொல்லுங்கள்?
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எண்ணெய் ஊத்தி நார்மல் ஃப்ரை.
ஓகே, தென் இதில் வந்து அடுத்ததாக இந்த பூண்டு, இடித்த பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா.
இஞ்சி.
நான் இஞ்சி தான் போடலாம்னு நினச்சேன். அடுத்தது இடித்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணுமே சேர்த்துட்டோம்.
ம்
ஆக்சுவலாக ஜென்ரலாக பே பேபி பொட்டேட்டோ அப்படிங்கிறது வீட்டில் எல்லா வீட்லேயும் செய்கிறது தான்.
ம் ம் ஆமா,
பட் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறப்ப, அதாவது பெரிய டிஃப்ரெண்ட்டாக கிடையாது, நம்ம வந்து தெரியாத இன்க்ரீடியன்ட்னா எதுவுமே கொண்டு வந்து சேர்க்கல.
கொஞ்சம். ம்
பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறப்ப நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஓகே செஃப்.
ஜென்ரலாக உருளைக்கிழங்கு அப்படின்னாலே ஒரு நாலு ஃபார்மேட் வச்சுருப்போம்.
ஆமா
உங்களுக்கு ஒரு வறுவல் பண்ணுவோம், இல்லை சின்னதாக வெட்டி பண்ணுவோம், இல்லை தேங்காய் அரைச்சி போட்டு பண்ணுவோம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுவீங்க.
ஆமா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் பண்ணுவோம். ஆ பண்ணுவோம்.
இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி பண்ணுவீங்க?
அது எப்படி பண்ணுவோம்னா, நான் நீங்க பண்ணுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
ம்
கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நானாவது சொல்லியிருப்பேம்மா.
ஆ
ஓகே, தென் அது மாதிரி ஒரு நாலு டிஷ் இந்த நாலு ஃபார்மேட்டில் இருக்கும். அதுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக நம்ம பொட்டேட்டோலேருந்து இந்த பேபி பொட்டேட்டோவில் இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி மசாலா கலந்து பண்ணுறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அது நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், மஷ்ரூமாக இருக்கட்டும், அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். பட் அதுக்கு ஈக்குவலாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலை மாவு, இது வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டு.
ஓகே, அரிசி மாவு நான் சொல்லிட்டு அது போடக்கூடாது நீங்க.
அப்புறம் அரிசி மாவு, இல்லை
இது பேர் வந்து கார்ன்ஃப்ளவர்.
கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டோம்.
ஓகே,
தேவையான உப்பு,
உப்பு. இது வந்து சில்லி பவுடர்.
அப்புறம் ஆமாம் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோம். அப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள். உங்களுக்கு இது வந்து இல்லை, காஷ்மீரி மிளகாய்த்தூள் எப்பொழுதுமே காரம் இருக்காது, உங்களுக்கு கலர் தான் இருக்கும்.
காரமா இருக்காது.
தென் இதில் வந்து இந்த லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறோம். இதில் வந்து நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம்.
போட்டாச்சு. யா,
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
ம். இப்போ இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியா வேணும்னா இப்போ இந்த கடலை மாவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாமா?
கடல மாவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பஜ்ஜி மாரி ஆயிரும்.
ஓகே.
இது நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்,
ம்.
எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம ஆயிலை ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக இந்த சாட் மசாலா சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும்.
ம்.
ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. சொல்லுங்கம்மா.
எனக்கு ரெட் கலர் பார்த்தோன்னே பஜ்ஜி ஞாபகம் வந்துச்சு செஃப்.
அப்படியா?
ஆ, நான் செஞ்ச பஜ்ஜி செஃப்.
ஏதோ சொல்ல போகிறீங்க. ஆ முடிவு பண்ணிட்டேன் நீ.
எஸ், அது ஒரு சீக்ரெட்டான கதை.
ஆ ம்
என்னன்னா, பஜ்ஜி செய்யலான்னு முடிவு எடுத்து பஜ்ஜி வந்து மாவெல்லாம் வாங்கலை, ரெடிமேடாலாம் வாங்கலை, நாங்களே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதுதானே மெயின் இன்க்ரீடியன்ட்.
ஓகே. ம் ம் ம்
நாங்கள் வந்து வாழைக்காய் வாங்கிட்டு அப்புறம் ஆனியன் வாங்கிட்டு எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் வந்து அந்த கடலை மாவை நல்லா வாட்டர் போட்டு கலந்து வச்சிட்டோம். எங்களுக்கு வந்து அந்த ரெட் கலர் வேணும், கரெக்டா?
ஓகே.
ரெட் கலர் இருந்தால் தான் பஜ்ஜி அப்படின்னு நம்மளுக்கு தோணும்.
இங்கே பாரும்மா, நான் என்ன சொல்கிறேன், உன்னோட ரெசிபியை சொல்லிடு.
ம். ஆ, ஓகே டன்.
என்கிட்ட கரெக்டான கேட்காத. ஏன்னா உன்னோட ரெசிபியை என்னால் கரெக்டே பண்ண முடியாது. நீ சொல்லி முடிச்சிரு, நடந்த விஷயத்த சொல்லிடு.
சரி, ஓகே
ம் ம்
ஓகே ஓகேவா? சரி, அந்த ரெட் கலர் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஓகே மிளகாத்தூள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் போட்டோம்.
ம் ம்
சரி கலக்கணும், திருப்பி ரெட் கலர்ல லைட்டா லைட்டா தான் ரெட் கலர் இருந்துச்சு. திருப்பி இன்னும் மிளகாத்தூள் போட்டோம், திருப்பி மிளகாத்தூள் போட்டோம், திருப்பி மிளகாத்தூள் போட்டுக்கிட்டே இருந்தோம். சரி கலர் வந்துடும், எப்படி இருந்தாலும் கடலை மாவு தான் நிறைய போடுறோம் இல்லையா, ஸோ காரமா இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு லைட்டா தெரியாம லெமன் புழிஞ்சிட்டோம்.
சரி சரி.
அப்பதான் காரம் தெரியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபைனலா அந்த பஜ்ஜியை வந்து ஆட் பண்ணிட்டு உள்ள போட்டா அதுக்கப்புறம் சாப்பிட்டா மனுஷன் வாயில வைக்க முடியாது.
இது நீ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவே எனக்கு தெரியுமே. பஜ்ஜியை போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் பஜ்ஜியில் போட்டிங்களா?
ஆமா, அந்த அந்த வாழைக்காவை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பஜ்ஜில போட்டோம்.
ம்.
ம்.
ஆக்சுவலாக நம்ம வந்து ப்ராப்பராக
அந்த கலர் இருந்தா தானே செஃப் நம்மளுக்கு அது பஜ்ஜின்னு தோணும்.
அப்படி அப்படி சொல்கிறீங்க.
ஆ.
அப்படிலாம் கிடையாது. நம்ம ஈவன் கடலை மாவு இல்லைனா கூட கடலை பருப்பு இருக்குல்ல, அதை கூட ஊற வச்சு கடலை பருப்பில் வரமிளகா ஊற வச்சு அப்படியும் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப சூப்பராக வரும். லைட்டாக அதாவது கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி, பச்சை அரிசி, அப்புறம் வரமிளகா, இதை ஊற வச்சு அரைச்சி போடணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும்.
ம். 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 அப்ப நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணிட்டு வந்து சொல்றேன், சீரியஸா பண்ணிட்டு வந்து சொல்றேன்.
நீ ஃபஸ்ட்டு உனக்கு எப்படி இந்த பஜ்ஜி ரெடிமேட் பஜ்ஜி இருக்குல்லம்மா, அதை வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணு.
ஆ ஆ. இல்ல செஃப், அது நான் ட்ரை பண்ணிருக்கேன், அது ஒழுங்கா வரும்.
வந்துருச்சு?
ஆ, அதெல்லாம் ஒழுங்கா வந்துரும்.
சரி, ரைட், ஓகே. இது பாரு, ஃப்ரை ஆயிடுச்சு.
ஓகே
இந்த ஒரே நிமிஷம், அவ்வளோதான். லைட்டாக வந்து மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஓகே செஃப், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான்.
நானே ஓரமா எடுத்துட்டு போய் ஃபுல்லா சாப்பிடலான்னு இருக்கேன்.
ஏன் ஓரமாக இப்படியே சாப்பிடுவா?
இப்பயே சாப்பிடலாமா?
ம்.
ஓகே.
Okay chef, ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நான் ஆல்ரெடி ஒன்று சாப்பிட்டேன், உங்களுக்கு தெரியாம நீங்க அப்படி திரும்பும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியா? நீ தெரிஞ்சே சாப்பிட்ருக்கலாமேம்மா.
பரவாயில்ல, ஏதாவது திட்டிட போறீங்களோன்னு சாப்பிட்டேன்.
அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெண்டு பேபி பொட்டேட்டோலேயே ரெண்டு டிஷ் சூப்பராக பண்ணியிருக்கோம்.
ம்
இந்த ஃபஸ்ட்டு பண்ணது ஒரு செமி கிரேவி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு ப்ரெட்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக சாப்பிட்லாம். இது வந்து ஒரு அருமையான ஸ்டார்டராகவும் கொடுக்கலாம். மஸ்ட் ட்ரை ரெசிபி ரெண்டுமே. அதாவது veg lovers, particularly potato lovers, baby potato lovers வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டிஷ், பார்க்கலாம். மசாலா ஃப்ரைட் பேபி பொட்டேட்டோ எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க ரெண்டாக வெட்டி இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், எலுமிச்சை சாறு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிரட்டி எண்ணெயில் பொரித்து கடைசியாக சாட் மசாலா தூவணுன்னா சுவையான மசாலா ஃப்ரைட் பேபி பொட்டேட்டோ தயாராகிடும்.
Until then, bye from Rithi, signing off.
Chef Palani Murugan.
Suvaiyo Suvai.